அனைவருக்கும் வணக்கம். தொல்காப்பியம். தொல்காப்பியம் மிக பழமையான இலக்கண நூல். இந்த இலக்கணம் எழுத்து இலக்கணம் வகுத்திருக்கிறது, சொல் இலக்கணம் வகுத்திருக்கிறது, பொருள் இலக்கணம். நம்முடைய தமிழ் மொழியானது எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் வகுத்ததோடு மட்டுமல்லாமல் பொருள் இலக்கணம் வகுத்திருக்கிறது. இந்த பொருள் இலக்கணம் என்பது வாழ்வியலினுடைய அக மற்றும் புற இலக்கணங்களை வகுத்து தருகிறது சுருக்கமாக சொன்னால். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு பகுதியில் பொருள் இலக்கணத்தில் பாலைத்திணையினுடைய பிரிதல் வகையை நாம் பார்ப்போம். கொண்டுதலை கழிதலும் பிரிந்தவன் இரங்கலும் உண்டு என மொழிப ஓரிடத்தான. களவு வாழ்க்கையில் தலைவன் தலைவியை அவன் தமரை விட்டு பிரிந்து உடன் பாலை நிலத்தில் போவதும் போகும் வழியில் பிரிந்து வருவதை எண்ணி வருந்தி இரங்கலும் சில வேளைகளில் நிகழும். அடுத்தது கலந்த பொழுதும் காட்சியும் அன்ன. தலைவன் தலைவி இருவரும் இயற்கை புணர்ச்சி நிகழ்த்தி பின்னரும் முதன் முதலாக தலைவியை கண்டபோதும் ஏற்பட்ட அவளது உள்ள உணர்வுகளை இப்போதும் தலைவன் எண்ணி பார்ப்பதாகும். அடுத்தது முதற்பொருளின் வகைகள். முதல் எனப்படுவது ஆய் இருவகைத்தே. திணைக்கு உரிய முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்னும் முப்பொருளில் முதற்பொருள் நிலமும் பொழுதும் சிறுபொழுது என்னும் காலமும் ஆகும். ஐந்திணைக்கு உரிய கருப்பொருள்கள். முதற்பொருளாகிய ஐவகை நிலங்கள், பெரும்பொழுது சிறுபொழுது என்னும் காலம் இவற்றை சார்ந்து வாழும் உயிரினங்கள் இருக்கும் பொருள்கள், பயன்படும் பொருள்கள் என அனைத்தும் கருப்பொருள்கள் எனப்படும். அப்போ தெய்வம் உணாவே மாமரம் புல்வரை செய்தி யாழின் பகுதியொடு தொகையி அவ்வகை பிறவும் கருவென மொழிப. தெய்வம், உணவு, விலங்கினங்கள், மரம் போன்ற தாவரங்கள், பறவைகள், பறை போன்ற இசைக்கருவிகள் செய்யும் தொழில், இசை எனப்படும் பண் போன்றவை என உலகில் உள்ள அனைத்தும் கருப்பொருளாகும். முதற்பொருளாகிய நிலத்தையும் காலத்தையும் ஒட்டி முல்லை, குறிஞ்சி, மருதம், நெய்தல், பாலை என்னும் ஐவகை நிலத்தும் தோன்றுவது கருப்பொருள் என நச்சினார்க்கினியர் குறிப்பிடுகிறார். ஐவகை நிலங்களுக்கும் வெவ்வேறு வகையான கருப்பொருள்கள் இருக்கின்றன. உரையாசிரியர்கள் குறிப்பிடும் அவற்றை பின்வரும் பட்டியலில் காணலாம். இப்போ கருப்பொருள்கள்னால் பார்த்தோம்னா தெய்வம், உணவு, விலங்கு, மரம், பறவை, பறை. முல்லை நிலத்திற்குரிய கருப்பொருள்கள் இந்த அட்டவணையெல்லாம் நம்ம பிறகு பார்ப்போம். நேராக சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். கருப்பொருள் மயங்கி வருதல், இதெல்லாம் நூற்பா, தொல்காப்பியத்தினுடைய நூற்பாக்கள். எந்நிலம் அருங்கின் பூவும் புல்லும் அந்நிலம் பொழுதொடு வாரா ஆயினும் வந்த நிலத்தின் பயத்த ஆகும். ஒரு நிலத்திற்கு உரிய பூக்கள், பறவைகள் போன்ற கருப்பொருள்கள் அந்த நிலத்திற்கும் காலத்திற்கும் மட்டுமல்லாமல் பிறிதொரு நிலத்தில் காணப்பட்டாலும் காணப்படும் நிலத்தின் கருப்பொருளாகவே கருதப்படும். திணைக்கு உரிய மக்கள் பெயர்கள். பெயரும் வினையும் என்று ஆயிரு வகைய திணைதோறும் மறிய திணைநிலை பெயரே. ஒவ்வொரு திணையிலும் வாழ்கின்ற மக்களின் பெயர் அவர்கள் வாழும் நில அடிப்படையிலும் செய்யும் தொழில் அடிப்படையிலும் என இரு நிலையில் பொருந்தி வரும். அடுத்த நூற்பா முல்லை நிலத்தில் முதன்மை பெயர்கள். ஆயர், வேட்டுவர், ஆடுவு திணைப்பெயர் ஆவையின் வருவும் கிழவரும் உளரே. இது முல்லை நிலத்தினுடைய பெயர்கள், முதன்மை பெயர்கள். ஆயர் வேட்டுவர்கள்னா ஆடு மேய்ப்பவர்கள், ஆயர்குலம் இதெல்லாம் சொல்லுவாங்க. முல்லைத்திணையில் மேய்த்தல் தொழிலில் ஈடுபடும் ஆடவர் ஆயர் என்றும் வேட்டையாடுவோர் வேட்டுவர் என்றும் குறிக்கப்படுகின்றனர். ஆட்சி பொறுப்புக்கும் உரியவரும் இருப்பர். அடுத்தது முல்லை அல்லா பிறதிணை பெயர்கள். ஏனோர் வாங்கினும் என்னும் காலை ஆனா வகைய திணைநிலை பெயரே. முல்லை நிலத்தில் காணப்படும் திணைநில பெயரை ஒன்றே குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் முதலிய திணைநிலை பெயர்களும் அந்தந்த நிலம் சார்ந்தே அமையும். இளம்பூரரின் உரைவழி முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் திணைகளுக்கு உரிய நிலம் சார்ந்த திணை பெயர்களை பின்வருமாறு பட்டியலிடுகிறார்கள். அடுத்தது நூற்பா கைக்கிளை பெருந்திணைக்கு உரியவர். அடியோர் வாங்கினும் வினைவளர் வாங்கினும் கடிவரை இளபுறத்து என்மனார் புலவர். என்மனார் புலவர் என்றால் என்று சொல்வார்கள் என்று புலவர்கள் சொல்வார்கள் என்று ஒரு கருத்தை முன்வைக்கிறார். உறுதிப்பட எங்கேயுமே தொல்காப்பியம் குறிப்பிடாது. என்மனார் புலவர் என்ப இப்படின்னு சொல்லுவாங்க அப்படிங்கிற கருத்து தான் பல நூற்பாக்களிலே புலவர்கள் வலியுறுத்தி வருவார்கள். பிறரிடம் அடிமை தொழில் செய்வோரும் பிறர் ஏவிய தொழிலை செய்வோரும் புணர்தல், பிரிதல், இருத்தல், இரங்கல், ஊடல் என்னும் ஐந்திணை ஒழுக்கத்திற்கும் உரியவராகார். கைக்கிளை பெருந்திணைக்கு உரியவராக கருதப்படுவர். அடுத்த நூற்பா ஏவல் மரபின் ஏனோர் உரியர் ஆகிய நிலைமை அவரும் அன்னர். அடிமை தொழில் செய்வோர் ஏவல் தொழில் புரிவோர் மட்டுமல்லாமல் பிறரை ஏவும் வலிமை படைத்தோரும் அக ஒழுக்கங்களிலும் அறம்பொருள் இன்பம் போன்றவற்றில் விருப்பமுடையோராக இருப்போரும் கைக்கிளை பெருந்திணைக்கு உரியவராக கருதப்படுவர்.
7 வகையான அகத்திணையின் காதல் நிலைகளையும் தொல்காப்பியர் வழி ஆய்வாளர்கள் பின்வருமாறு விளக்குகின்றனர். ஒருதலை காமத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்றாங்க. ஒத்த காமம், ஒவ்வா காமம். கைக்கிளைக்கு குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என்ற 5 இடங்களில் நிகழ்கிறது. பெருந்திணை ஒன்று நிகழ்கிறது என்று தொல்காப்பியர் குறிப்பிடும் 7 திணைகளையும் நாற்கவிராசன் நம்பி ஒரு சொல்கிறாரு. அகப்பொருள் இலக்கணத்தில் கைக்கிளை உடையது ஒருதலை காமம், ஐந்திணை உடையது அன்புடை காமம், பெருந்திணை உடையது பொருந்தா காமம் என்று பகுத்து கூறுகிறார். இப்படி பழந்தமிழர்களின் அக வாழ்க்கையை தெளிவாக ஆராய்ந்த வ. சுப மாணிக்கம் கைக்கிளை, ஐந்திணை, பெருந்திணை என்னும் முப்பகுப்பையும் பல்வேறு நிலையில் ஒப்பிட்டு ஆராய்ந்து வேறுபாட்டை கூறுகின்றார். சரி, அடுத்தது பிரிவு ஒழுக்கத்தின் வகைகள். அக வாழ்க்கையில் தலைவன் தலைவியை பிரிதல் என்பது பல்வேறு நிலையில் நிகழ்கின்றது. அவை அனைத்தையும் தொல்காப்பியர் இன்னொரு நூற்பாக்களில் தொகுத்து விளக்குகின்றார். பிரிவு நிகழும் வகைகள். ஓதல், பகையே, தூது இவை பிரிவே. பொதுவாக பிரிவு என்பது கற்றலின் பொருட்டும் பகையின் பொருட்டும் தூதின் பொருட்டும் என 3 நிலைகளில் அமையும். ஒருத்தர் ஏன் தலைவியை விட்டு பிரிகிறான்னு பார்த்தீங்கன்னா, கல்வி கற்பதற்காக வெளிநாடு செல்வதற்காகவும் வெளியூர் செல்வதற்காகவும் பிரிவு ஏற்படும். இன்னொன்று பகையின் காரணமாக பிரிவு ஏற்படும். இன்னொன்று மாற்றரசினுடைய மன்னர்களினுடைய படையை தூது கேட்டு வருவதற்காக தூதின் பொருட்டும் பிரிவு வரும்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஓதல் தூது பிரிவு. அவற்றுள் ஓதலும் தூதும் உயர்ந்தோர் மேன. இதெல்லாம் உயர்ந்தோருக்குரிய பிரிவாக கருதுறாங்க. ஓதலும் தூதும் கற்பதற்காகவும் தூதிற்காகவும் ஏற்படும் பிரிவு சமுதாயத்தில் உயர்ந்தோராக மதிக்க தக்கவர்களிடம் நிகழ்பவை. ஏன் உயர்ந்ததாக இருக்கிறோம்? கற்பது ஒரு சிறந்தது, தூது செல்வதும் ஒரு உயர்ந்தது அப்படிங்கிறனால. பகையின் பொருட்டு பிரிவு. தானே சேரலும் தன்னோடு சிவனைய ஏனோர் சேரலும் வேந்தன் மேற்றே. வேந்தன் போரின் பொருட்டு தானே பிரிந்து செல்வதும் வேந்தனுடன் ஏனைய வீரர்கள் பிரிந்து செல்வதும் என பகைக்கான பிரிவு இரு நிலையில் அமையும். அடுத்தது வழிபாடு முதலியவற்றிற்கு பிரிவு. மேவிய சிறப்பின் ஏனோர் படிமைய முல்லை முதலா சொல்லிய முறையான் பிழைத்தது பிழையது ஆகல் வேண்டியும் இழைத்த ஒன்பொருள் முடியும் பிரிவே. கற்றல், பகை, தூது என்னும் உவகை பிரிவுகள் அல்லாமல் வேறு வகையிலும் பிரிவு அமையும். தெய்வ வழிபாட்டின் காரணமாகவும் பிரிவு நிகழும். முல்லை, குறிஞ்சி, பாலை, மருதம், நெய்தல் என்னும் நிலம் சார்ந்த மக்களின் அறநெறி பொருட்டாகவும் பிரிவு நிகழும். மேலும் பொருள் ஈட்டும் பொருட்டாகவும் தலைவனுக்கு பிரிவு நிகழும். நன்றி, வணக்கம். இதுவரை தொல்காப்பியத்தினுடைய பல்வேறு நிலைகளில் நிகழ்ந்த நிகழ்வுகளை பார்த்தோம். மீண்டும் இன்னும் நிறைய தகவல்கள் இருக்கின்றன. அடுத்தடுத்த பகுதிகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.